வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. நான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்மளுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோவை பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நம்மளுடைய சேனலில் வரும். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு வடிக்கும்போது இந்த மாதிரி கொதிக்கிற லெவலில் இருக்கும்போது சாப்பாட்டில் கொஞ்சமாக உப்பு போட்டு வடித்தோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, சாப்பாடு வந்து குழையாமலும் இருக்கும், சீக்கிரம்னா கெட்டு போகாமலும் இருக்கும். அதனால் எப்போவுமே நான் இப்படி தான் சாப்பாட்டில் உப்பு போட்டு வடிப்பேன். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் வந்து மூணு பெனிஃபிட் இருக்குங்க. ஒன்று, சாப்பாடு குழையாது. சாப்பாடு குழையாதுன்னு சொல்கிறேன்றதுக்கோசரம் உப்பு போட்டு தண்ணி கம்மியாக வச்சு ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா சாப்பாடு குழஞ்சி தான் போகும். அதனால் உப்பு போட்டு தண்ணி தேவையான அளவு வச்சு தேவையான நேரம் விட்டு வெந்ததுக்கப்புறம் வடிச்சிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பார் ஊற்றி சாப்பிடும்போது நமக்கு குழம்பு கம்மியாக இழுக்கும். உப்பு போட்டிருக்கிறதுனால சாப்பாடு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மூணு மூணு பெனிஃபிட் இருக்கிறதுனால நான் எப்போவுமே சாப்பாட்டில் வந்து உப்பு போட்டு தான் இந்த மாதிரி வடிப்பேன். பாருங்கள், சாப்பாடு எந்த லெவலுக்கு பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி பளபளன்னு வருது. இந்த சாப்பாட்டை வச்சு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நான் தக்காளி பிரியாணி தாங்க செஞ்சுருக்கேன். அது என்னடா அது தக்காளி பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே தக்காளி பிரியாணி, வெங்காய பிரியாணிலாம் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள், ரொம்பவே புரியும், நல்லாவும் இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, தக்காளி பிரியாணின்னா நம்ம தக்காளி நல்லா ஃப்ரை பண்ணி வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி சாப்பாட்டை கொட்டி கிளறி நம்ம அதில் மசாலா இது பிரியாணி மசாலாவை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணோம்னா அதுக்கு பேர் தக்காளி பிரியாணி. இன்றைக்கி நான் நம்ம வீட்டில் தக்காளி பிரியாணி தான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாகவும் இருந்தது. அதே மாதிரி என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.